உங்க இடத்த நான் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சதீஷ் வந்து சிவகார்த்திகிட்ட கேட்ட ஒரு டைலாக்கை GOAT படத்துல இருந்து எடுத்துட்டாங்களாம். ஆனா மைண்ட் வாய்ஸும் சரி, உண்மை என்ன அப்படின்னா, டேய் என் இடத்தையே சிவகார்த்தி, சிவகார்த்திக்கு என்ன மைண்ட் வாய்ஸ்னா என் இடத்தையே சூரிய பிடிச்சுக்கிட்டான். அப்படி இருக்கும் பட்சத்துல என்னென்ன சொல்றீங்க? ஆமா ஐயா, விடுதலைன்னு ஒரு படம் வந்துருச்சு, பார்ட் ஒன்லயே என்ன தூக்கி சாப்பிட்டு இப்ப என் இடம் அவனுக்கு போயிடுச்சுன்றானுங்க. அப்படியா, சூரிய இடத்தை சிவகார்த்திகேயன் பிடிச்சிட்டாரா? இது என்ன, அது புது சங்கதியா இருக்கு. திடுக்கிடும் செய்தியுடன் சதீஷ். சரி, சிவகார்த்தி இடத்தை சூரி பிடிச்சிட்டாரு, அப்ப சிவகார்த்தி இடத்தை யாரு பிடிக்க போறாங்க? சிவகார்த்திக்காக வெயிட்டிங்ல இருக்கிறது மைக் மோகன் இடம். ஆமாங்க, அடுத்த மைக் மோகனும் நம்ம சிவகார்த்தி தான் இப்படின்ற ஒரு ட்ரெண்டிங்கான விஷயம் போய்கிட்டு இருக்கிற சமயத்துல சிவகார்த்திக்கு மைக் மோகன் இடம், ஆமா வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன் அப்படின்னு சந்தோஷத்தோட திரைப்படத்தை விட்டு ஒதுங்கி.